ராணி, ஆஹா, அடே கப்பா, வாசனை கமகமான வருதே வாசல் வரைக்கும்.
ஆமா ஆமா, ரொம்ப உங்களுக்கு கிண்டலாக்கா. நான் இப்பதான் அடுப்ப பத்த வச்சு எண்ணெய் ஊத்தி கிண்டிட்டு கிடக்கேன். உங்களுக்கு அதுக்குள்ள அப்படி என்னத்த வாசனை வந்துச்சே தெரியல. அதுவும் வாசனை வாசல் வரைக்கும் வருதோ?
கேட்டு நான் நெசமா தான் சொல்றேன். நீ வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கும் போதே வாசனை கமகமான வருது பாத்துக்கியா.
வரோம் வரோம். ஆமா, எங்க உங்க செல்ல மகன்? பிரியாணி செஞ்சு தர மாட்டேன்னு சொன்ன உடனே அழுதுகிட்டே ஓடனா. அப்படியே போய் ரூமுக்குள்ள கதவை சாத்தன வத்தியா. இன்னும் எந்திரிச்சு வந்த மாதிரி தெரியல. சத்தமும் இல்ல. நீங்க போய் ஒரு எட்டு பார்க்க வேண்டியதுதானே உங்க அம்மாவள.
பாக்குறேன் பாக்குறேன். பாவம் என் மவளை நீ என்னத்தை திட்டினியோ தெரியலையே.
ஏன் சொல்ல மாட்டீங்க? சின்ன பண்ண வீட்ல இருந்து சோறு கொண்டு வந்தேன். இந்த லெமன் சாதம் புளிச்சோறு எல்லாத்தையும் கிடக்கு. கேட்டதுக்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நாளைக்கு மார்னிங் சூடு பண்ணி சாப்பிட்டு கொடுன்னு சொல்றீங்க. நானும் கறியை கொண்டாந்து கொடுத்துட்டீங்களே, வேற வழி இல்லைன்னு இப்ப பிரியாணி கிண்டிட்டு கிடக்கு. அது உங்க ஆசை மக கேட்டாலே, அதனால தான் செஞ்சுட்டு இருக்கேன். இது வேற புரட்டாசி மாசம், யாராச்சும் கறி மீன் சாப்பிடுவாங்களா?
எட்டு நீ எந்த காலத்துல கிடக்குவா? கடவுளே கதின்னு கடந்ததுல அந்த காலம் பத்திக்க. இப்பெல்லாம் அப்படி ஒண்ணும் கிடையாது, எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. பிள்ளைகள்லாம் சந்தோஷம் தான் முக்கியம்னு எல்லாரும் பெத்தவங்க கிடக்காக பத்திக்க. இதே கையை வாங்கி தான் கறி மீன் சாப்பிடுது, இதே கையை வாங்கி தான் கடவுளையும் கும்பிடுது.
இந்த கதையை அப்படியே உங்க அம்மாட்ட போய் சொல்லுங்க, கதை கள்ளி ஆடிடுவாங்க.
எட்டி எங்க அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, நீ கம்முன்னு கடை சரியா? பிள்ளைங்க சந்தோஷமே முக்கியம் பத்திக்க. அதுக்கு ஆசைப்பட்டது கூட செஞ்சு கொடுக்கலன்னா அப்புறம் நாமெல்லாம் என்னத்துக்கு இருக்கோம் சொல்லு பாப்போம். பூ மாதிரி கேட்ட மாதிரி பிரியாணி 65 நீ கடை கடை செஞ்சு கொடு. பாவம் பிள்ளை பசியில கிடப்பா. இன்னைக்கு புள்ள அவ ஒழுங்கா சாப்பிட கூட இல்லை பாத்துக்கியா.
கொழுப்பு கொழுப்பு, உடம்பு பூரா கொழுப்பு உங்க மவளுக்கு. நான் என்ன செய்ய முடியும்? செஞ்சுட்டு தானே இருக்கேன். எனக்கு என்ன 10 கை 10 காலம் இருக்கு, சத்த பொறும், செஞ்சுட்டு தானே இருக்கேன்.
சரி சரி, நான் போய் என் மவளை சமாதானப்படுத்துறேன்.
வேணாம் வேணாம், இன்னைக்கு ராத்திரிக்கு புளிச்சோறுன்னு சொன்னனால்தே உங்க மாவை முறுக்கிட்டு போயிருக்கா. நான் பிரியாணி செஞ்ச விஷயம் அவளுக்கு தெரிய வேணாம். சாப்பிட கூப்பிடுவோம், அவ என்ன நான் பண்றான்னு நானும் பாக்குறேன்.
சரி என்னமோ பண்ணு, சீக்கிரமா சமை, எனக்கும் பசிக்குது பாத்துக்கியா. மத்தியானம் வர பொங்கல் சரியாவே சாப்பிடல, வேலை முக்கியமான வேலை இருந்தனால வெளியே போயிட்டேன்.
சரிங்க, ஒரு அரை மணி நேரம் சத்த நேரம் போட்டுக்கிட்டு போய் டிவி பாருங்க, நான் அதுக்குள்ளார ஆக்கி விடுதேன்.
சரி டி.
பிரியாணி பிரியாணி பிரியாணி, நீ என்னைய ஏத்துற இப்ப பிரியாணி. பிரியாணினா எனக்கு எவ்வளவு பிரியம் இந்த உலகத்துல இருக்க அத்தனை பேருக்கு தெரியும். ஆனா எனக்கு பெத்த தாய்க்கு மட்டும் தெரியாது. பிரியாணி சாப்பிடலாம் இன்னைக்குன்னு அவ்வளவு ஆசையா இருந்தேன். என் ஆசையில ஒரு லோடி மண் அள்ளி போட்டுட்டாங்க. என்ன சரி, இந்த புளிச்சோறு மட்டும் நான் திங்கவே மாட்டேன். புளி பசித்தாலும் புள்ள திங்காது, பிரியாணி தான் திங்கும். அக்கா, பூமதி, பூமதி, எவன்டா அது? பூமதி, வா, கண்ணாமூச்சி விளையாடலாம். ஏண்டா குள்ள கத்திரிக்கா, முதல்ல அதை என்ன அக்கான்னு கூப்பிட்டு அப்புறம் பூமாதி சொல்லி பேரை கூப்பிட்டு கூப்பிடுறேன். அக்காட்ட மரியாதை கொஞ்சம் கூட உனக்கு இல்லையா? ஆளு மூஞ்சி பாரு, குட்டை கத்திரிக்கா. நான் குட்டை கத்திரிக்காய், நீ நெட்ட கத்திரிக்காவா? ஆமாண்ணே, நான் நெட்ட கத்திரிக்காய். நான் அப்பா மாதிரி, நீ குட்டை கத்திரிக்காய் அம்மா மாதிரி. இரு, இரு, அம்மா கிட்ட ஒண்ணு சொல்லுவேன். சொல்லு போ, நான் எதுக்கு பயப்பட மாட்டேன். ஆளு மூஞ்சி பாரு, போ இங்கிருந்து.
அய்யோ பூமாரி, இவ என்ன இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஓடுதா? ஐயோ, இத மட்டும் அம்மா கிட்ட போய் சொன்னா உலக்கே தூக்கிட்டு வந்துருவாளே அடிக்கிறதுக்கு. இப்ப என்ன செய்யறது? உடனே ஒளியறதுக்கு ஏதாச்சும் ஒரு இடம் பார்க்கணுமே. எங்க ஒளியலாம்? கட்டில கடையில போய் ஒளிஞ்சுக்கலாமா? இல்லாட்டி பீரோ கடையில போய் ஒளிஞ்சுக்கலாமா? ஏற்கனவே சாப்பாடு வேணாம்னு சொன்னதுக்கு இந்த அம்மா சத்தம் போட்டுட்டு கிடந்தாங்க. இப்ப மட்டும் இவன் போய் நான் திட்டினதை உளறுனானா அப்புறம் உலக்கே தூக்கிட்டு வந்து என் மண்டையை உடைச்சிருவாங்களே. ஆஹா, என்ன ஒரு அருமையான ஸ்மெல்லு! கறி குழம்பு வாசனை வருது. நம்ம வீட்ல இருந்து வருதா இல்ல பக்கத்து வீட்ல இருந்து வருதான்னு தெரியலையே. கண்டிப்பா இது பக்கத்து வீட்டு சாப்பாடுதான். நம்ம வீட்ல அது கறி குழம்பு செய்யறதாவது. இன்னைக்கு நான் பட்னி தான். ஐயோ, வாசனை வேற கம கமன்னு வருது, பசியை வேற தூண்டுது. இப்போ நான் என்ன பண்றது? பேசாம பக்கத்து வீட்டுல எகிரி குதிச்சு போய் என்ன சமையல் பார்த்துட்டு வந்துடலாமா?
எத்தா மருமவள, எங்க சின்ன மருமவள ஆளை காணோம்.
அந்த பிள்ளைய சாப்பிட கூப்பிட்டு மாமா, அவ சாப்பிட வரல, எனக்கு பசிக்கல, நீ வேண்டாம்னு சொல்லிவிட்டா. நானும் எவ்வளவு முறை கூப்பிட்டு பார்த்துட்டேன், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதானே. அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? ரூம்ல தான் படுத்து கிடக்கா.
ஏன் சாப்பிடாம படுத்துக்கிச்சு? உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன அந்த பிள்ளை? சாயங்காலம் கூட நல்லா இருந்த மாதிரி தானே இருந்துச்சு. ஏதாச்சும் முடியலன்னா கேளு, ஆஸ்பத்திரிக்கு போவான்.
அது என்னமோ தெரியல மாமா, சாயங்காலம் நல்லா தான் இருந்துச்சு. நீ என்ன சமைக்கலான்னு கூட என்கிட்ட கேட்டுச்சு. ஆனா அதுக்குள்ள பார்த்தா எனக்கு எதுவும் சாப்பிட பிடிக்கல, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போய் படுத்துச்சு.
அப்படியா? என்னவா இருக்கும்? எல்லாம் உங்க பேரன் பண்ற வேலைதான், வேற என்னவா இருக்கும்? ஏன்டா என்னாச்சு? அவன் பண்றது எதுவுமே சரியில்லை, அது உங்களுக்கே தெரியும். அப்புறம் என்னாச்சு வெண்ணாச்சுன்னு ஏன்ட்டு கேக்குறீங்க?
ஆமா மாமா, அவர் சொல்றது சரியா. சாயங்காலம் கூட நல்லா சிரிச்சு பேசிட்டு இருந்த புள்ள சட்டுன்னு முகமே மாறி போச்சு பாத்துக்கிடுங்க. இது நாள் வரைக்கும் இவன் இந்த பொண்ணுகிட்ட ஒரு போன் போட்டு பேசிருப்பானா, அதுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பானா? ஆனா நேத்து கூட்டி அந்த பொண்ணுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறான். அந்த பொண்ணு கேட்டாலும் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். அதனாலதான் இவன் முகம் வாடி போச்சு போல இருக்கு. வெண்ணெய் திரண்ட வர நேரத்துல பானை உடைச்சு கதையால இருக்கு இந்த பையன் வாழ்க்கை. ஆரம்பத்துல அப்படி இப்படி கடந்துச்சு. நாமளும் நாள் மேல போக போக எல்லாம் சரியா போயின்னு பார்த்தோம். ஆனா இப்ப எல்லாம் சரியாகி வர நேரத்துல இந்த பையன் சரியில்லாம போயிட்டான். அது நினைச்சா எனக்கே சங்கடமா இருக்கு. பாவம் அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க பாப்போம். நான் எவ்வளவு முறை சாப்பிட கூப்பிட்டு வர மாட்டேன்னு சொல்லிவிட்டா. இதுக்கு மேல நான் எதுவும் கூப்பிட முடியாதுன்றதுனால தான் நானும் வந்துட்டேன்.
அவன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கானே தெரிய மாட்டேங்குது. நாமளும் எந்த கேள்வியும் கேட்க கூடாதுன்னு சொல்றான். சரிம்மா, அந்த பொண்ணுக்கு ஒரு டம்ளர் பாலாவது காய்ச்சி குடி, சாப்பிட்டுட்டு படுக்கட்டும். நான் வெறும் வயித்தோட படுக்க வேண்டாம்ல, சாப்பாடு வேணாம்னா விடு, பாலாவது காய்ச்சி குடு.
அதையும் கேட்ட மாமா, எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டா. இதுக்கு மேல நான் என்னத்தை கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? பாப்பா மணி, என்ன பயன்பட்டு நேரம்? சரி சரி, போய் கை கால் முகம்லாம் கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
ஆ சரிக்குமா. அதெல்லாம் கையில கவரு இதுவாப்பா, இதுல சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, மாலினி கேட்டா அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன். அடே என்ன இது புது பழக்கம்? அந்த புள்ளிக்கு கேட்டதுன்னு வாங்கி கொடுத்துட்டு இருக்க. இதுல தப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனா வீட்டுல தான் கறி எடுத்து குழம்பு வச்சிருக்கு, இட்லி எல்லாம் ஆக்கி வச்சிருக்கல. அப்புறம் எதுக்கு ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கிடக்க? சொல்லு பாப்போம். வீட்டுல ஏதோ சோறு செய்ய முடியல, உடம்புக்கு முடியல, மத்தவங்களால சமைக்க முடியலன்னா பரவாயில்ல, ஹோட்டல்ல இருந்து வாங்கி சாப்பிடலாம். ஆனா வீட்டுல தான் எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்காவுல, அதுவும் கறி குழம்பு செஞ்சு வச்சிருக்கும் போது நீ எதுக்குள்ள சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்துருக்குவா? இல்ல தாத்தா, சின்ன பொண்ணு ஆசைப்படுது சாப்பிடணும்னு அதான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்குன்னு ஒரு நாள் இல்லையா? சொல்லு பாப்போம். அப்பா சொல்ற மாதிரி ஏதோ சமைக்க முடியல அப்படின்ற பட்சத்துல ஏதோ வாங்கி சாப்பிடலாம். வீட்டுல எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கும் போது எதுக்கு ஹோட்டல்ல இருந்து அந்த பொண்ணுக்கு மட்டும் தனியா வாங்கிட்டு வந்து கொடுக்க? இதுல கொஞ்சம் கூட சரியில்லை மணி. அப்பா விடுங்க, இது மட்டும் அந்த பொண்ணு காது இருந்துச்சுன்னா என்ன நினைப்பா? பேசாம அமைதி இருங்க. என்னது, நான் பேசாம அமைதி இருக்கணுமா?
என்னங்க அமைதி இருக்க? மணி நீ போ, போய் கை கால் கழுவிட்டு வா.
சரிங்கம்மா.
ஐ மாமா, வந்துட்டீங்களா?
இந்த மாலினி, நீ கேட்ட சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு இருக்கேன், இந்தா.
Thanks மாமா, நான் உள்ள உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிடுவேன்.
இங்க பாட்டா பண்ணி நானும் எதுவும் பேசக்கூடாது அமைதியா இருக்கேன். இனி பேச வச்சிடாத பாத்துக்க. நீ எது பண்ணாலும் நான் சைலண்டா இருக்கிறது கண்டு வருஷத்துக்கு பண்ணிட்டு கிடக்காத. இனிமேட்டு எது பண்றதா இருந்தாலும் எங்களுக்கு கேளு, வருஷத்துக்கு பண்ணாத. உன் பொண்டாட்டி அங்க சாப்பிடாம அங்க உள்ள படுத்து கிடக்கான். அவளை என்ன ஏதுன்னு கவனிக்காம இந்த பிள்ளைக்கு சாப்பாடு போடுறதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கிடக்க. என்னது சாப்பிடாம இருக்கலாம்? ஏன் தாத்தா, நீங்க 3 பேர் வீட்டுல தான் இருக்கீங்க, அவளை சாப்பாடு வைக்கலாம்ல?
நீ பேசுறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குடா மணி. உன் பொண்டாட்டி இடத்துல வேற ஏதாவது பொண்ணு இருந்தா இந்நேரத்துக்கு நடக்கிறதே வேறையா இருக்கும். ஏதோ இவ்வளவு இருக்க போய் அமைதியா இருக்க பத்துக்க. போ, உன் பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வா. வேற ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தர உனக்கு உன் பொண்டாட்டிக்கு வாங்கி தரணும்னு தோணலையோ? இதெல்லாம் நாங்களா உனக்கு சொல்லணுமா?
இருக்கிற நல்ல வாழ்க்கை கெடுத்துக்கிறதுக்குன்னே இவன் அலையிறான். இதுக்கு மேல நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? இவன் பண்றதுனால எனக்கே இங்க இருக்க பிடிக்க மாட்டேங்குது.
ராணி ஆச்சா?
வரேனுங்க. கேட்டி என்ன டீ பூமாரி, சோறு வேணாம்னு சொன்னவா இப்ப எங்களுக்கு மாதிரி வந்து உட்காந்துட்டு கிடக்க? என்ன பண்றது, எல்லாம் என் நேரம். சாப்பிடாம பட்டினியா இருக்க முடியல, பசியும் தாங்க முடியல. அப்பா வந்து சொன்னா நான் சாப்பிடவே வந்தேன். சீக்கிரம் அந்த புளி சத்தத்தை போடுங்க, பிடிக்கலனாலும் தின்னுட்டு போய் படுக்க. வேற என்ன பண்ண முடியா? சோறா சோறுனியான முக்கியமான வந்தா உனக்கு சோறு தான் முக்கியம், அப்படித்தானே? அப்பா அம்மா பாருங்க எப்படி பேசுறாங்களே. இதுக்கு தான் சொன்னேன் நான் வர மாட்டேன்னு. போங்க, நான் போறேன்.
பூமாரி நீ அமைதியா இரு. ராணி பேசாம அமைதியா இருக்கியா? புள்ளைய எப்படி சமாதானம் பண்ணி கூட்டி வந்திருக்கேன். பாவம் பசியில கிடக்கும் போது சோத்தை போடு.
ஆமா, என்னத்த ஆட் பாஸ் போட்டு அடைச்சு வச்சிருக்கவா? இட்லி அவிச்சா இல்ல தோசை சுட்டு வச்சிருக்கியா? உன் ஃப்ரெண்டு வீட்ல இருந்து சோறு கொண்டாந்துன்னு சொன்னேன், அதை ஆட் பாக்ஸ்ல சூடு பண்ணி போட்டு வச்சிருக்கியா? இல்லத்த, இது வேற ஒரு ஐட்டம் பாத்துக்கிடுங்க. இருக்க தட்டுல போடுங்க. என்னது வேற ஒரு ஐட்டமா? அப்படி என்ன ஐட்டமா இருக்கும்? என்னது இது? அம்மா கையில சிக்கன் 65 மாதிரி இருக்கு. ஏட்டி ராணி, கையில என்னட்டி அது கறியா?
ஆமாம்மா, பூமாரி கேட்டால சிக்கன் 65 பிரியாணி வேணும்னு, அதனால கறி எடுத்து வந்து சமைக்க சொன்னேன்.
ஐ ஜாலி! அப்ப எனக்கு பிடிச்ச பிரியாணி சிக்கன் 65மா? ஜாலி ஜாலி பிரியாணி. அடே உலகா, என்ன இது? புரட்டாசி அதுவுமா இன்னும் நம்ம சாமி கூட கும்பிடல, அதுக்குள்ள வீட்ல கவிச்சு செஞ்சு வச்சிருக்கியா?
ஆமா என்னம்மா இது, பிள்ளைங்க ஆசைப்பட்டது அதனால செஞ்சிருக்கோம். அதுல ஒரு சாமி ஒன்றும் சண்டை போட வரமாட்டாங்க. எல்லாரும் சாப்பிடுங்க.
இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. ஒரு மாசம் ஃபுல்லா விரதம் இருந்து சாமிக்கு வேண்டுதல் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். ஆனா இப்ப என்னடா நீங்க உங்க இஷ்டம் போல பண்ணிட்டு இருக்கீங்க. அத்தை ஒண்ணும் பிரச்சனை இல்ல, இப்பயும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. வீட்டுல புளிசோறு லெமன் சோறு கிடக்குது. உங்களுக்கு இந்த கறிச்சோறு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், அதனால மத்திய சாப்பிட்டோம். உங்களுக்காண்டி நான் புளிசோறு லெமன் சோறு தட்டுல போட கொண்டாடுறேன், நீங்க சாப்பிட்டுடுங்க. நீங்க ஒரு ஆள் விரதம் இருந்து சாமி கும்பிட்டா போதும். நம்ம வீட்டுல யாராச்சும் ஒருத்தர் விரதம் இருந்து வேண்டிக்கிட்டா போதாதா? உங்களுக்காண்டி நான் புளிச்சோறு போட்டு வரத்தே, இவங்க பிரியாணி சாப்பிட்டோம், சரிங்களா அத்தை? ஐயோ, இவங்க மட்டும் கறிச்சோறு திம்பாங்க, நான் மட்டும் அந்த காஞ்சி போன புளிச்சோறு திங்கிறோமா? ஒண்ணு தேவையில்லை, அதை வீட்டுல நீங்க எல்லாரும் செஞ்சு விட்டியல்ல, இதுக்கு மேல என்ன இருக்கு? எடுத்துட்டு வா. வேற என்ன பண்றது? எல்லாம் என் தலையை எடுத்து சாப்பிட்டு தானே ஆகணும். உங்களை பார்க்க வச்சுட்டு நான் மட்டும் வேற சோறு திங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வவுத்தால போகும். அதனால சாப்பிட்றேன், வேற வழியே இல்லாம சாப்பிட்றேன் பாத்துக்க. அப்படி வாங்க வலிக்கு.
ராணி இன்னும் என்ன நின்று பார்த்துட்டு கிடக்க, சீக்கிரம் எல்லாருக்கும் பிரியாணி போடு.
ஆமா சீக்கிரம் போடுங்க. அப்பவே நினைச்சேன் ஏதோ வாசனை வருதேன்னு. அது நம்ம வீட்டுல இருந்தானா? கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கேன் பாரு.
ஆமாட்டி, படிக்கிற விஷயத்துல எப்படியோ, ஆனா சோறு திங்கிற விஷயத்துல மாப்பு பிடிக்கிறதுல நீ தான் நம்பர் 1 பாத்துக்க. போலீஸ்ல நாயாண்டு இருக்க வேண்டியெல்லாம் எனக்கு பொண்ணா வந்து போந்திருக்குவா. நல்ல வாசனை, நல்ல வாசனை. நான் ஆசைப்பட்ட மாதிரியே பிரியாணி எனக்கு ஒரு வாசனை. ஆஹா. எப்போ அந்த சிக்கன் 65 இப்படி தள்ளுங்க. எனக்கு சீச்சி வேணும். அதெல்லாம் முடியாது, இது யாருக்கும் கிடையாது. நான் யாருக்கும் தர மாட்டேன், எனக்கு மட்டும்தான். எட்டி அடி வாங்குவ பாத்துக்க. எல்லாருக்கும் சேர்த்து தான் செஞ்சிருக்கேன், உனக்கு மட்டும் கிடையாது பாத்துக்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் தான் வரும். அடிச்சுக்காம எடுத்து போட்டு சாப்பிடுங்க. அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு நான் சாப்பிடாம இருந்திருக்கலாம். அதுக்காண்டி எனக்கு எல்லாமே நான் தான் சாப்பிடுவேன். உனக்கு கொழுப்பு, நீ சாப்பிட போது அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இங்க பாரு, அடிச்சுக்காம சாப்பிடு, தம்பிக்கும் கூடு ஒழுங்கு மரியாதையா. முதல்ல உன் தட்டுல தர சோத்த தின்னு, அப்புறமாட்டிக்கு வருவேன்.
ராணி, அதை எல்லாரும் சாப்பிடும்ல, நீ கூட மாட உட்காந்து சாப்பிடு. எல்லாருக்கும் வேணுன்றதை எடுத்து போட்டு அவங்க சாப்பிட்டு பார்க்க உட்காரு நீ அப்படியே.
சரியா? என்னமா இதுல சரியில்லை. பிரியாணி கேக்குது பொட்டாசில கூட இவங்களுக்கு என்ன பண்றது? இவங்க வாய் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதே தவிர மனசும் வயிறும் சொன்ன மாதிரி தெரியல. வாய் பேசிட்டே கிடக்கு, பிரியாணி உள்ள போய்கிட்டே கிடக்கு. எடுத்து எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டே தான் கிடக்காங்க. ஆனா இது தெரியல அது தெரியல ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு கிடக்காங்க. என்னட்டி ஏதாவது சொன்னியா? இல்லத்த, சாப்பிட்டுட்டு சாப்பாடு வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். சாப்பிடுறேன் சாப்பிடுறேன். ஏட்டி பூமாரி, கவினே, என்னட்டா பிரியாணி எப்படி இருக்கு? எதுவுமே சொல்லாம சாப்பிடுறீங்க? Super mummy, thank you. Super. <laughs> சரி சரி சாப்பிடுங்க.
ராணி, நீயே எடுத்து போட்டு சாப்பிடுமா. எல்லாரும் சாப்பிடுறோம்ல, எல்லாரும் ஒட்டுக்காவே சாப்பிடுவோம். நீ ஒரு ஆள் தனியா ஒத்தியில உட்காந்து எப்படி சாப்பிடுவ? எல்லாரும் ஒட்டுக்கா சாப்பிடும்போது நீ உட்காந்து சாப்பிடு.
சரிங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் போய் தட்டு எடுத்துட்டு வரேன்.
அம் நம் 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 நம்.